ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி சோர்ந்து போயிருந்தால் நம்ம எப்படி ஃப்ரெஷ் ஆக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாமந்தி பிளான்ட் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பிளான்ட்டு கூட நல்லா இருக்கு பாருங்கள். ஏற்கனவே நம்ம அப்பப்போ வீடியோ பண்ணியிருக்கேன் இந்த பிளான்ட் வச்சு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பிளான்ட் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. தண்ணி தெளித்தா ஆகும்னா கூட இருந்தாலும் நம்ம அப்பப்போ கொஞ்சம் எரு கொடுக்கணும், அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ எப்படி நம்ம எரு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த காஞ்ச இலையெல்லாம் ட்ரை லீஃப்லாம் எடுத்துகிட்டு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசரோ இல்லை கம்போஸ்ட்டு எது போடுறீங்களோ எருவு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி செடி எடுத்துடணும். க்ளீனாக இருக்கணும் பிளான்ட்டு. அதாவது பழுத்து போய் பாதி பழுத்து போய் பாதி நல்லா இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் வச்சுக்கூடாது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம எரு போடணும். பாருங்கள், மாவு பூச்சி கூட வந்திருக்கு இந்த பிளான்ட்டுக்கு. நம்ம கொஞ்சமாக இருக்கும்போதே 1 2 கையிலே நம்ம எடுத்துடலாம். அப்போ நிறைய ஆகாது, அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா ஒன்று வந்துட்டாலே எல்லாம் நிறைய இருக்கும். நம்ம அப்பப்போ கையாலே நசுக்கி எடுத்துடணும். நான் வந்து வேப்ப இலை, புதினா இலை அப்படியெல்லாம் போட்டுருவேன். நான் அதை அப்புறமா உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஏன்னா மாவு பூச்சி தான் நிறைய வருது, அது சீக்கிரமாக போகிறதுக்காக அது இன்னொரு டைம் நான் கண்டிப்பாக வீடியோ பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த பிளான்ட் வந்து ஃப்ரெஷ் ஆக்கிறதுக்கு லீஃப்லாம் கூட பாருங்கள் சிறுசாக இருக்குது. இந்த பிளான்ட்டுக்கு இந்த பிளான்ட்டுக்கு எங்கேயோ இருக்குது. அதுக்காக நான் கொஞ்சமாக வந்து காஃபி பவுட்ரு போடுறேன். எந்த காஃபி பொடினாலும் பரவாயில்ல. இப்போது சின்ன பாட்டில் தான் இருக்குது. ஒரு 3-4 செடி இருக்குதுல்ல. பதியம் பண்ண பிளான்ட்டு தானே நிறைய இருக்கும் இதுக்குள்ளே. பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் போடணும் சின்ன பாட்டுனால. இது வந்து பவுட்ராகவே நான் போட்டுடுறேன். ஏன்னா தண்ணியில் கலந்து அப்படிலாம் இல்லாமல். நீங்கள் ஒரு டைம் இப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு டைம் தண்ணியில் கலந்து அப்படி மாற்றி கொடுங்க. அதே சமயத்தில் நீங்கள் இப்போ மண்ணுக்குள்ளே கொடுத்துட்டீங்க, ஒரு 5 டேஸ் கழிச்சிட்டு நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு கூட கொஞ்சமாக இந்த காஃபி பவுட்ரு வந்து தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் 5 டேஸ் கழிச்சு. இதுக்கு ஏற்கனவே நான் வந்து கம்போஸ்ட்டு போட்டுட்டேன். நம்ம வெஜிடபிள் கம்போஸ்டெல்லாம் ரெடி பண்ணி போடுறோம், நல்லா வளரும். நம்மளே ரெடி பண்ணிவிட்டு, அதாவது வேஸ்ட்டெல்லாம் கீழே போடாமல் காய்கறி வேஸ்ட்டு நீங்கள் எருவாக்கி போடணும். சீக்கிரமாக கம்போஸ்ட் ஆக்கிறதுக்கு 1 மந்த் ஆகும், இல்லை 2 மந்த்ஸ் ஆகும்னா நீங்கள் வெஜிடபிள் கம்போஸ்ட் வந்து பண்ணுறதுக்கு லேட் ஆகும்னா மிக்சி கப்பில் அரைச்சிட்டு நீங்கள் செடி ஊற்றலாம் தண்ணி கலந்து அப்படியும் செய்யலாம். இல்லை தண்ணி கலக்காமல் கூட மண்ணில் கலந்து விட்டுடலாம் ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு போட்டுட்டு. சப்போஸு இந்த காய்கறி வேஸ்ட்டு விழுது வந்து சின்ன பாட்டாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூனு, பெரிய பாட்டாக இருந்ததுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு விழுது கலந்து நீங்கள் மண்ணுக்குள்ளே கலந்துட்டு தண்ணி விட்டுடலாம். சாமந்தி செடி கூட நீங்கள் அதுக்குள்ளே செய்யலாம். இப்போ வந்து மேலுக்கு வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் மணல் மேலுக்கு போட்டு வைங்க. நான் இன்னும் மணல் போடல, இப்போ தான் போட போகிறேன். நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். ஏன்னா மணல் போட்டோம்னா நம்ம அதாவது பிளான்ட்டுக்கு சில்னஸாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன் ரிவர் சாண்ட் போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு. இல்லை சப்போஸ் ரிவர் சாண்ட் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து கொக்கோபீட் கூட போட்டு வைக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.